ரெண்டாயிரத்தி ரெண்டில் விஜய்க்கு தமிழனும் தனுஷுக்கு துள்ளுவதோ இளமை படங்கள் ரிலீஸ் ஆனன. இதில் dhanush தான் வின்னர். ரெண்டாயிரத்தி மூணில் dhanushுக்கு காதல் கொண்டேன் படமும் விஜய்க்கு புதிய கீதை படமும் ரிலீஸ் ஆனது. இதுல dhanush தான் வின்னர் ஆனார். அதே ஆண்டில் விஜய்க்கு திருமலை படமும் dhanushுக்கு திருடா திருடி படமும் ரிலீஸ் ஆனது. dhanushோட கெரியர்லேயே இதுதான் ஒரு முக்கியமான படமாக அமைந்தது. அதே போல் தான் விஜய்க்கும். இங்கு ரெண்டு பேருமே வின்னர் தான். ரெண்டாயிரத்தி நாலில் விஜய்க்கு மதுரை படமும் dhanushக்கு சுல்லான் படமும் ரிலீஸ் ஆனது. இதுல விஜய் தான் வின்னர் ஆனார். ரெண்டாயிரத்தி ஐந்தில் விஜய்க்கு திருப்பாச்சி, dhanushக்கு தேவதையை கண்டேன் படங்கள் ரிலீஸ் ஆனது. இதுல விஜய் படம் வெள்ளி விழா கண்டு வெற்றி பெற்றது. இதுல விஜய் தான் வின்னர் ஆனார். அதே ஆண்டில் விஜய்க்கு சிவகாசி, dhanushக்கு அது ஒரு கனாக்காலம் படங்கள் ரிலீஸ் ஆனது. இதுல விஜய் தான் மறுபடியும் வின்னர் ஆனார். ரெண்டாயிரத்தி ஆறில் விஜய்க்கு போக்கிரி, dhanushக்கு திருவிளையாடல் ஆரம்பம் ரிலீஸ் ஆனது. இதுல விஜய் தான் வின்னர். இது இருநூறு நாட்கள் கடந்து ஓடியது. ரெண்டாயிரத்தி ஏழில் dhanushக்கு வெற்றிமாறனின் இயக்கத்தில் பொல்லாதவன் படமும் விஜய்க்கு அழகிய தமிழ் மகனும் ரிலீஸ் ஆனது. இதில் விஜய் முதன் முதலாக இரட்டை வேடத்தில் நடித்தார். ஆனால் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை. இதில் dhanush தான் வின்னரானார். ரெண்டாயிரத்தி எட்டில் விஜய்க்கு குருவி படமும் dhanushக்கு யாரடி நீ மோகினி படமும் ரிலீஸ் ஆனது. இதுல dhanush தான் வின்னர். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் விஜய்க்கு வில்லு, dhanushக்கு படிக்காதவன் படம் ரிலீஸ் ஆனது. இதுல dhanush தான் வின்னரானார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் விஜய்க்கு வேட்டைக்காரன் படமும் dhanushக்கு குட்டி படமும் ரிலீஸ் ஆனது. இதுல விஜய் தான் வின்னர். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் விஜய்க்கு காவலன் படமும் dhanushக்கு ஆடுகளம் படமும் ரிலீஸ் ஆனது. பாடல்கள் எல்லாமே செம மாசானது. இதில் இருவருமே வின்னரானார்கள். அதே ஆண்டில் விஜய்க்கு வேலாயுதம் படமும் dhanushக்கு மயக்கம் என்ன படமும் ரிலீஸ் ஆனது. இதில் விஜய் தான் வின்னர். ரெண்டாயிரத்தி பதிமூணில் விஜய்க்கு தலைவா படமும் dhanushக்கு மரியான் படமும் ரிலீஸ் ஆனது. இதில் ரெண்டு பேருமே சுமாரகம்தான். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் விஜய்க்கு புலி, dhanushக்கு தங்கமகன் ரிலீஸ் ஆனது. இதுல ரெண்டு பேருமே சுமாரகம் தான் பெற்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் விஜய்க்கு அட்லி இயக்கத்தில் மெர்சல் படமும் dhanushக்கு வேலையில்லா பட்டதாரி படமும் ரிலீஸ் ஆனது. இதுல விஜய் தான் வின்னரானார். மெர்சலில் விஜய்க்கு மூன்று விடம் முதன் முதலாக இருநூறு கோடி வசூல் பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் விஜய்க்கு சர்கார், dhanushக்கு வடசென்னை படம் ரிலீஸ் ஆனது. இதுல ரெண்டு பேருமே வின்னர் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபரில் விஜய்க்கு பிகில், dhanushக்கு அசுரன் வெளியானது. இதில் இரண்டு பேரும் தான் வின்னர் ஆனார்கள். விஜய்க்கு முதன் முதலாக முன்னூறு கோடி வசூலை ஈட்டியது இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விஜய்க்கு பீஸ்ட், dhanushக்கு மாறன் ரிலீஸ் ஆனது. இதுல விஜய் தான் வின்னர் ஆனார். இருநூற்றி ஐம்பது கோடி வசூல் பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விஜய்க்கு வாரிசு, dhanushக்கு வாத்தி ரிலீஸ் ஆனது. இதுல ரெண்டு படங்களும் வெற்றி. ஆனால் விஜய் தான் வசூலில் வின்னர், முன்னூறு கோடி வசூலித்தது.